பிஜேபியுடன் கூட்டணி இல்லைங்கிறது உறுதி.
அதுல கண்டிப்பாக நூறு சதவீதம் உறுதி. ஏன்னா இது ஏற்கனவே மாநாட்டில் எப்ப என்ன கொள்கைகள் சம்பந்தமா என்ன குறிப்பிட்டாங்களோ அதே தான் தொடரும்.
தாவேக்கால அதிகாரப்பூர்வமா எந்த அறிவிப்பும் வரலப்பா. தேவாக்காவோட தலைவர் தம்பி விஜய் அவர்கள், அவர்கள்ட்ட இருந்து எந்த அறிவிப்பும் வரல. அதனால யாரும் இல்ல, அதான் சொல்றேன், அதிகாரப்பூர்வமாக தம்பி அவர் தான் தலைவர், அவங்க கிட்ட இருந்து எந்த அறிவிப்பும் வரல.
துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் தான் சொல்லியிருக்காரு.
இல்ல யார் யாரெல்லாம் சொல்றதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது.
விஜய் சொன்னால்தான் அது வந்து நீங்க
விஜய்க்கு விஜய் வந்து
இல்ல இல்ல இப்ப அதாவது
ஏற்றுக்கொள்வீர்கள்.
பாஜக கூட்டணிக்கு வரணும்னு நினைக்கிறீங்களா?
நான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அப்புறப்படுத்தப்பட வேண்டிய ஒரு ஆட்சி. அதற்கு யாரெல்லாம் அந்த கொள்கை உள்ளவர்கள் அவர்களெல்லாம் உடன் இருந்தால் நல்லது என்பது எனது கருத்து.
கூட்டணி சம்பந்தமா இது வரைக்கும் இதை பத்தி எங்க தலைவர் ஒரு இன்னொரு கால கூட்டணி சம்பந்தமாக பேச வேண்டிய காலம் இன்னும் நிறைய இருக்கு. ஏழு மாசம் எட்டு மாசம் இருக்கு. அதுக்கான அவசரமும் இல்லை. இன்னொன்னு அது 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 சம்பந்தப்பட்ட முடிவுகள் எங்களுடைய தலைவர் எடுப்பார். யார் என்ன வேணாலும் சொல்லிக்கலாம், பாஜகவும் சொல்லிக்கலாம், வேற எந்த கட்சியும் சொல்லிக்கலாம். அது எங்களை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அது என்னன்னு நாங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுடைய நிலைப்பாட்டை எங்களுடைய தலைவர் வந்து ஒரு அது அது முதல் நாள் இருந்து மாநாட்டிலிருந்து எங்களுடைய தலைவர் தெளிவுபட குறிப்பிட்டிருக்கார். அதனால அதனால அதுல ஒரு எப்பயுமே ஒரு எண்டு கார்டு வச்சுக்கோங்க. அதுல கண்டிப்பாக அதுல எந்த மாற்றமும் இருக்காது. எண்டு கார்டு கூட்டணி விஷயத்தில் எங்களுடைய தலைவர் தேவை தேவையான நேரத்தில் தேவையான நாளில் முடிவு செய்து அறிவிப்பார்.
பிஜேபியுடன்
மற்றபடி இல்லை.
பிஜேபியுடன் கூட்டணி இல்லைங்கிறது உறுதி.
அதுல கண்டிப்பாக நூறு சதவீதம் உறுதி. ஏன்னா இது ஏற்கனவே மாநாட்டில் எப்ப என்ன கொள்கைகள் சம்பந்தமா என்ன குறிப்பிட்டாங்களோ அதே தான் தொடரும்.
கொள்கை எதிரியான பிஜேபியுடன் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு தவெக அறிவிச்சிருக்கு.
தாவேக்கால அதிகாரப்பூர்வமா எந்த அறிவிப்பும் வரலப்பா. தேவாக்காவோட தலைவர் தம்பி விஜய் அவர்கள், அவர்கள்ட்ட இருந்து எந்த அறிவிப்பும் வரல. அதனால யாரும் இல்ல, அதான் சொல்றேன், அதிகாரப்பூர்வமாக தம்பி அவர் தான் தலைவர், அவங்க கிட்ட இருந்து எந்த அறிவிப்பும் வரல.
இல்ல, துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் தான் சொல்லியிருக்காரு.
இல்ல யார் யாரெல்லாம் சொல்றதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது. அது மாதிரி அதே மாதிரி இன்னைக்கு கூட்டணி கட்சி பேசுறதுக்கு என் கட்சியோட தலைவர்கள் இருப்பார்கள். இன்று எல்லோருமே ஒன்று சேர வேண்டிய சூழ்நிலை இப்பொழுது நமக்கு வந்திருக்கிறது என்பது எனது கருத்து.
விஜய் சொன்னால்தான் அது வந்து நீங்க
விஜய்க்கு விஜய் வந்து
இல்ல இல்ல இப்ப அதாவது
ஏற்றுக்கொள்வீர்கள்.
பாஜக கூட்டணிக்கு வரணும்னு நினைக்கிறீங்களா?
நான் இல்ல நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்ப வந்து கூட்டணி யாரிடம் பேசுவது, எப்படி பேசுவது எல்லாமே எங்களது அகில பாரத தலைவர்கள் முடிவு செய்வார்கள். ஆனா எனது கோரிக்கை என்ன என்றால், இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அப்புறப்படுத்தப்பட வேண்டிய ஒரு ஆட்சி. அதற்கு யாரெல்லாம் அந்த கொள்கை உள்ளவர்கள் அவர்களெல்லாம் உடன் இருந்தால் நல்லது என்பது எனது கருத்து.
விஜய் வரணும்ன்ற விருப்பம் வைக்கிறீங்க.
அதே மாதிரி அண்ணன் திருமாவளவனை ஒண்ணு பாராட்டுறேன். ஏன்னா டாஸ்மாக்ல ஊழல் நடந்தது என்றால் அது விசாரிக்கப்பட வேண்டியது என்று இப்பொழுது உரக்க குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அத்துமீறு அப்படின்னா அதுக்கு வேற அர்த்தம்னு சொல்லிக் கொண்டிருந்த அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இன்று